Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி அவல் வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வந்து அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை அவல் இல்லைன்னா சிகப்பு அவல் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா ஒரு டைம் வந்து அலசிக்கலாம். ஒரு டைம் இது நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவு நம்ம தண்ணி சேர்த்து ஒரு 15 நிமிஷம் நம்ம அப்படியே வந்து ஊற வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் அவல் நல்லா ஊறிடுச்சு. பாருங்க, நல்லா ஊறி இருக்கு அவல். இப்போ இந்த தண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். பாருங்கள், அது வந்து பிழிஞ்சு சேர்க்கும்போது நல்லா உதிரியாக விழும்.
இப்போ பாருங்கள், அவல் வந்து நல்லா தண்ணியெலாம் புழிஞ்சு இதில் சேர்த்தியாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம வந்து அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், அவல் வந்து நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. இதில் 3/4 கப் அளவுக்கு வந்து பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணதை நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 2 மீடியம் சைஸ் கேரட்டை இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக அரை கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு. அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். தேவைப்பட்டால் லைட்டாக வந்து தண்ணி தெளித்து நீங்கள் பிசைஞ்சிக்கங்க. நான் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரெகுலராக சாப்பிட்ற சப்பாத்தி தோசைக்கு பதிலாக இது ஆல்டர்னேட்டிவ் ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும். கொஞ்சமாக இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சோம்னா இது வந்து கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறமா இப்போ நான் ஒரு வாழை இலை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வாழை இலை இல்லைன்னா பட்டர் ஷீட் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சதுலேருந்து ஒரு உருண்டை எடுக்க போகிறோம். ஒரு உருண்டை எடுத்து
இது நல்லா நம்ம மெலுசாக வந்து அழுத்தி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மெலுசாக வந்து இதை வந்து பரப்பி விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். தோசை தவா வந்து நல்லா சூடு ஏறினதும் நம்ம தட்டி வச்சுருந்த இதை வந்து சேர்த்துக்கலாம். தோசை தவாவில் சேர்த்ததுக்கப்புறமா சுற்றியும் வந்து நம்ம எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
இது நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு சைடு நல்லா வெந்ததும் நம்ம அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடு திருப்பி போட்டதுக்கப்புறமா இதுலேயும் வந்து லைட்டாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ரெண்டு பக்கம் நல்லா வந்து வெந்துருச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், அவல் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சாச்சு. இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட இந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்னி வச்சு சாப்பிடும்போது வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியான ஆப்ஷனும் கூட. ஸோ நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.